Ranga Sriranga Ranga.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றான பிரதிவாதி பயங்கர மன்னன் சுவாமி அருளிச் செய்த ஸ்ரீ ரங்கராஜ சுப்ரபாதம். சூர்யேந்து மண்டல மிருகேந்திர சுபர்ணசேஷ வாலாபிவர்ய கஜவாஜிரத பிரதானைः திவ்யைர்விமானசயனே தயாத்தநாத ஸ்ரீரங்கராஜ ஜகதீஸ்வர சுப்ரபாதம். சூரிய சந்திர மண்டலங்கள் போலே ஒளிவிடும் திவ்ய விமான நிழலில் உறங்குபவனே, சுகுமாரமான திவ்ய திருமேனிகளை உடையவனே, திருவரங்கநாத, உன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காண அனந்தன் கருடன் ஆகியோரும் ஆனிரைகள் மானினங்கள் யானைகள் குதிரைகள் தேர்கள் ஆகியவைகளும் அணிவகுத்து நிற்கின்றன. கருணை நிறைந்தவனே, துயில் களைவாயாக. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. ததஹ ச கூரேஷ முகாந்தரங்கைர் அன்யைश्च சிஷ்யைர்யதிராஜவர்யः ஸ்ரீஷம் ச நத்வா மதுராந்தகஸ்தம் ஸ்ரீரங்கமாசாத்ய சிசேவிஷுः சன்.
पारमार्थिक भगवच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिकृत परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशय प्रिय भगवदनुभवजनितानवधिकातिशय प्रीतिकारिताशेषावस्थोचिताशेषशेषतैकरतिरूप नित्यकैङ्कर्यप्राप्त्यपेक्षया पारमार्थिकी भगवच्चरणारविन्द शरणागतिर्यथावस्थिता अविरता अस्तु मे अस्तु ते। ॐ भगवन्नारायणाभिमतानुरूप स्वरूपरूपगुण विभवैश्वर्य शीलाद्यनवधिकातिशय असङ्ख्येय कल्याणगुणगणाम् पद्मवनालयाम् भगवतीं श्रियं देवीं नित्यानपायिनीम् निरवद्यां देवदेव दिव्यमहिषीम् अखिलजगन्मातरम् अस्मन्मातरम् अशरण्यशरण्याम् अनन्यशरणः शरणमहं प्रपद्ये।
श्रीमते रामानुजाय नमः। पञ्चाङ्गश्रवणम्। श्रीगोविन्द गोविन्द गोविन्दः। अस्य श्री भगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पाते जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधीनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ ऋषभमासे चतुर्दश्याम् अस्यां सुबदितौ सौम्यवासर கிருத்திகா நக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் கார்த்திகை நட்சத்திரம். திருமங்கையாழ்வார், நம்பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். நம்பிள்ளை ஓர் பேரறிவாளர் என்பதனை விளக்கும் நிகழ்வு. ஓதுவாய்மையும் உவனியப் பிறப்பும் உனக்கு முன் தந்த அந்தணன் ஒருவன் என்னும் பெரிய திருமொழிக்கு 5, 8, 7 பெரியவாச்சான் பிள்ளை வரைந்துள்ள உரையில் முற்பட துவயத்தை கேட்டு இதிகாச புராணங்களையும் அதிகரித்து பயின்று பரபக்ஷ பிரதிக்ஷேபத்துக்கு எதிர்வாதம் செய்பவர்களை வெல்வதற்கு உடலாக நியாயமீமாம்சைகளையும் அதிகரித்து போது போக்கும் அருளிச் செயலிலேயாம் நம்பிள்ளையைப் போலே என்று குறித்துள்ளது இவர் தம் அறிவாற்றலை விளக்கும். நம்பிள்ளை தம் அருளிச்செயல் விளக்க சொற்பொழிவுகளில் தெரிவித்த மணியான கருத்துக்களீட்டில் என்று நம்பிள்ளை அருளிச் செய்வர் என்பது போன்ற குறிப்புகளோடு காட்டப்பட்டுள்ளன. மயர்வர மதிநலம் அருளினன் திருவாய்மொழி 1, 1, 1 என்பதில் மயர்வு என்பதற்கு இவர் சொல்லிச் சென்றுள்ள விளக்கம் புலமை திறங்காட்டுவது. ஒன்றுந் தெரியாமையாகிய பேதமையை ஞானானுதயம், பண்பியை உணர்ந்து பண்பினை தவறாக உணர்தலாகிய புல்லறிவு அந்யதா ஞானம், ஒன்றை மற்றொன்றாக உணரும் திரிபுணர்ச்சி விபரீத ஞானம் என்னும் மூன்றினையும் மயர்வின் பகுதிகளாக காட்டுகிறார். மேலும் இறைவனை பற்றிய அறிவில் எழும் இம்மூன்று மயர்வு பகுதிகளும் யாவை என்பதனை பேதமையாவது உடலை தவிர வேறொன்று இல்லை என கருதி அதனை போற்றுவது. புல்லறிவாவது பரம்பொருள் உண்டென்று உணர்ந்த போதிலும் திருமாலை விடுத்து வேறு ஒரு தெய்வத்திற்கு அடிமை என்று நினைத்திருப்பது. திரிபுணர்ச்சியாவது தன்னை கட்டற்றனவனாகவும் ஸ்வதந்திரனாகவும் தன்னையே அனுபவத்திற்கு உரியவனாகவும் ஸ்வபோக்யமாகவும் நினைத்திருக்கும் கேவலனுடைய அறிவு. கேவலன் ஆத்மாவையே அனுபவிப்பவன் என்று விளக்கிக் கூறுகிறார். இது போன்ற உரைகளில் நம்பிள்ளையின் அறிவுத்திறனும் உக்தித்திறனும் வெளிப்படுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்த பொக்கிஷங்கள். பிள்ளை லோகாச்சாரியர் அருளிச் செய்த நவரத்ன மாலை பிரமாணங்களுடன் விளக்கம். எட்டாவது ரத்னம் பிராட்டி. சர்வ அபராதத்தையும் பொறுப்பித்தது, எம்பெருமானையும் பொறுப்பிக்க வைத்தது. இச்சேத்தனன் பண்ணின அபராதங்களையெல்லாம் நீர் கணக்கிட்டு இப்படி தள்ளி கதவை அடைத்தால் இவனுக்கு வேறொரு புகலிடம் உண்டோ? உமக்கும் இவனுக்கும் உண்டான சம்பந்தம் ஒழிக்க ஒழியாததன்றோ? உம்முடைய உடைமையான இவனை பெறுகை சுவாமியாய் உம்முடைய பேறு அல்லவோ?
குற்றம் செய்தவர்களை தண்டிக்காமல் விட்டுவிட்டால் சாஸ்திர மரியாதை குலையாதோ என்றால், சரணாகதனை காணாது கைவிட்டால் உம்முடைய வாத்சல்யாதி குணங்கள் ஜீவிப்பது எப்படி? சாஸ்திரத்தை உம்மை காணாத வணங்காத பக்கல் விஷயமாக்கி கிருபை முதலான குணங்களை உம்மை கண்டு வணங்குபவர் பக்கல் விஷயமாக்கிக் கொண்டால் இரண்டும் ஜீவிக்கும். சம்ஸ்லேஷ எம்பெருமானுடன் கூடியிருக்கும் போது ஈஸ்வரனை திருத்தும், விஸ்லேஷ தசையில் சேத்தனனை திருத்தும். இருவரையும் திருத்துவது உபதேசத்தாலே. ஸ்ரீவச்சனபூஷணம். ஸ்ரீராமாயணம் யுத்தகாண்டம் சர்க்கம் 116. பாபானாம் வா சுபானாம் வா வதார்ஹானாம் ப்ளவங்கம காரியம் கருணமார்யேன ந கஷ்சித் நாபராத்யதி. வானரனே, நன்னெறியில் நடப்பவன் ஒரு பாவியாகட்டும் நல்லவனாகட்டும் கொலைக்குரியவனாகட்டும் எல்லோரிடமும் கருணையுடன் தான் நடந்து கொள்வான். ஏனென்றால் ஒரு காலத்திலும் குற்றமே செய்யாதவர் என்று எவருமே இல்லை. எவனிடத்திலும் பிழை இருக்கவே இருக்கும். இவ்வாறு பிராட்டி அனைத்து உயிர்களிடத்திலும் கருணை கொண்டு விளங்குகிறாள். புருஷகார பூதையாய் ஆஸ்ரயண வேளையில் அவன் எம்பெருமான் உபாயம், இவள் புருஷகாரம். போக வேளையில் மிதுனம், பெருமாளும் பிராட்டியும் சேர்ந்து பிராபியமாகிறது என்று நினைக்க வேண்டும் இந்த சேத்தனன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.